சொல்றா உங்க அக்கா பரா உன்னை அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கடா
என்னடா
முட்டி எடுத்து வாயில வச்சுக்கணும். அம்மா பொழகுறேன் அம்மா. வித விதமா கோழி கறி பிரியா.
விதவிதமா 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 கோழிக்கறி பிரியாணி கொக்காலத்தான் கேட்டு படுற வேமானி.
விதவிதமா விதவிதமா
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி கொக்காலத்தான் கேட்டு படுற வேமானி.
பொண்ணு அச்சல வெச்சம் பாரு நெஞ்சில, பொக்கா பொண்ணு அச்சல வெச்சம் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சல
எங்கேயும் போய் கொஞ்சல டாபு டாபு டாபுடா டாபில்லாட்டி டையீடா டாபு டாபு டாபுடா டாபில்லாட்டி டையீடா.
ஒரு நாள் மார்கழி மாதம்,
ஒரு நாள் மார்கழி மாதம்
ஒரு நாள் மார்கழி மாதம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னாலே காலையில் எழுந்து கோலம் போட கொஞ்சம் வழிய கண்ணுல பார்த்தா அவ என்ன பார்த்தா
அப்புறம்
நான் உங்க அம்மால பார்த்தேன்.
டேய் டேய் டேய், அவ உன்னை பார்த்தா நீ ஏன் அம்மா போய் பார்த்த?
கண்ணும் பசுமா ஓட்டி போலான்னு.
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு டாபு டாபுடா டாபில்லாட்டி டையீடா டாபு உடா உடா நான் விளையாட்டு
என்னடா டாவு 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 டா. ஆலமரத்துல ஒருத்தர தூக்கு போட்டு சாவுடா. பின்னிலே ஓட்ட தெரியல உனக்கு. கிளம்பு.
ஏய், யாரு?
பாத்தியா பங்கலையா?
யார் யார்? என்னடா?
ஒண்ணும் இல்லடா
ஏய், எனக்கு துணையாக வரக்கூடியவன் ஏன் காலதாமதம்?
ஐயா.
என்னடா?
கேட்டீங்க பாரு கேள்வி.
ஏ வந்த
உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். எதிர்க்க வந்தா ஒரு முண்டை எப்போ நாடகத்துக்கு போக போகணும்னு சின்ன மேலே உக்காந்துக்கிறான்.
சகனமே சரியில்லையே, உட்காந்துக்கிறா.
எங்க வெட்டி போற அதோட கையை கால ஓட்டி வீட்டுக்கு போட்டுதான்.
போச்சு.
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கும் எனக்கு சரியான சண்டை.
முட்டை சட்டை
எடுத்தம் பாரு என் இரும்பு குண்டை.
எங்க இருந்து சொல்லு. வச்சுக்கிற வச்சுக்கிற
அமெரிக்காவில் 2 கோடிக்கு கேட்டாங்க, தரமாட்டுன்னு உள்ளே பாய்ச்சி
2 கோடிக்கு கேட்டாங்க. உள்ள உள்ள
அடிக்காத குண்டு ஒன்று.
குண்டு உடையாது, வெடிச்சிடும்.
எடுத்த இரும்பு குண்டை ஒன்றுது அவன் மண்டை.
குண்டை அடப்பாவியா
நான் சின்ன ஓரமா போய் ஒண்ட என் பொண்டாட்டி தார சுக்கிரிவா, என் பொண்டாட்டி பேரு தார.
ஒண்ட நான் நீ வாலியா? ஏய் ஆறு
அவ போட்டா பாரு சோற, அதுல ஊத்துனம் பாரு மோர, சாப்பிட்டு போட்டன ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் போற, நடுப்புறம் அம்மா இங்கே பெரிய பாறை அழுத்தி புடிச்ச ஏற புடிச்சுக்குமா என் மாறு.
சோறு போற ஏறு போற ஏறு
நான் என்ன வேற
என்ன சும்மா கட்டுற யாரு?
அடிக்காத முட்டை ஒட்டுரும்.
ஏய்
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன். முட்டை மேலேயே பாம்பு படுத்துக்குது.
ஐயோ
இப்ப நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும், அதை பார்த்துக்கணும்.
தலை போடும் கட்டணும்.
நான் பாடு வந்து வச்சுக்க போறாங்க.
ஏய் வாடாங்க. ஏண்டா காலத்தாம கேட்டால் கட்டுக்கதைகளை கொட்டளிக்கின்றாய்.
அட விடுங்க.
ஏய் ராஜா
தாடி அறக்கம்.
என்னடா
3 வாட்டி கரண்ட் ஆப்பாய் ஆப்பாய் வந்தது. 10 மணிக்கு சாப்பிட்டு உள்ள வந்து பவுடர் டப்பால கையை வச்சான்.
நானு
எல்லா பவுடரும்
சொல்லு சொல்றா.
வில்ல வேஷம் ஆடுறவங்க அம்மா தான் ஒட்டுநலா பெற்று போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிங்கி கலாய்ச்சிட்டான்.
ஏய்
வந்த வண்டி நான் யார் யாருன்னு தெரியாத வச்ச விட அப்ப என் பவுடர் போட்டு வந்தான்.
டேய் டேய் டேய்
ஒரு பாட்டு ஒண்ணு பாடின்னு வந்தானே, யாருக்குன்னா புரிஞ்சுது? ஒரு அடி சொல்லுங்கப்பா. வாங்குற 40,000 உங்களுக்கு கொடுத்துட்றேன். எவ்வளோ? ஒரே ஒரு அடி சொல்லுங்க ராஜா. 8 வருஷமா அவங்க கூட கூத்தாடிக்கிறேன். அவன் என்னத்தான் பாடுறான்னு எனக்கே தெரியல. நாங்களும் ஒரு குத்து மதிப்பா வச்சுக்கிறோம்.
ஏய் எப்படி பாடு பாடு. ஏய் எனக்கு தான் பாட தெரியல, நீ எப்படி பாடு பாடு பாடுறா.
மாணவரையும் கலைக்க கூடாது. நான் எப்படி போடணும்? உன் சாமானு மாணவரே அடிச்சுட போற. பச்சா வணக்கம். அடபட்டா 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 ரா ஆயா ஆரி ராஜா டேய் போறா. அடங்கு அக்கா பாரா. அதோட சாட்டி எடுத்துக்கிறார். எந்த பப்புனு வேஷக்காரர் வர்றாங்கன்னு பாக்குறான். நான் யார், என் பேர் என்ன, என் பவுடர் போட்டாரு.
ஏய் ஏய்
ஆள் யாரும் கிடைக்கலன்னா நாங்களே மாட்டி மாட்டி வச்சுக்கோம்.
வாடாங்க. ஏய் நான் யார்?
அப்படியாப்பா என் பேரை மறந்துட்டுக்கிறான். காலை காலை
காலை கரிகால கரிகாலன்.
இந்த கல்ல என்ன கட்டின
ஏய் அந்த காவிரி அணையை கண்ட நான் இல்ல, என்னுடைய பெயர் கரிகாலன்.
காலை கரிகாலன் பாம்புக்கு தேளுக்கு ஒக்காவுக்கு கொடையிலே விஷம்.
கரிகாலன் பல்லிலே விஷம், கொடுக்கில விஷம், ஏய்
ஒக்கா பூஜைக்கு தானே ஒக்கா பூஜை
ஏய் ஏய், அறிவுடைய வேலை என்ன?
கை வேலை, கை வேலை, கைரேகெல்லாம் அடிச்சு போய்க்கிட்டு
ஏய்
அதே வேலை தானே.
யாருக்கு?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல என்ன வேலை?
என்ன வேலை?
Water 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 water
டேய் டேய், வாட்டர் விக்கிறது ஏன் வேலை?
குஞ்சு வரப்பா குஞ்சு வரப்பா குஞ்சு வர.
ஏய் இஞ்சி பாருப்பா சொல்லு.
நீயாவது பரவாயில்லை, உன் பொண்டாட்டி கற்பகம்.
ஏய் டியூட்டி போய்க்கிறாங்க.
போட்டா போட்டா செத்துற பாடி நான் வர செத்துரு.
ஏன்டா என் மானத்தை பாக்குற? டேய் ஏய் ஏய்,
என்ன வேலை?
என்ன வேலை?
தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு பழ வியாபாரம்.
என் பொண்டாட்டி என்ன பழம்?
சீசனு
சீசனு ஆப்பிளா, மாதுளையா, வாழைப்பழமா, கொய்யா பழமா, அண்ணாச்சியா, ஏய் சாத்துக்குடியா?
இல்ல இல்ல, ஆனா சூத்த கடிக்கிறேன்.
ஏய் என்ன பழம்?
தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு என்ன வியாபாரம்?
கொட்டிட்டு என்ன வியாபாரம்?
பழ வியாபாரம்.
என்னடா பழம்?
என்ன பழம்?
என்ன பழம்?
சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா. கற்பகம் பாலு சப்போட்டா,
ஏய்
பால் சப்போட்டா.
பால் சப்போட்டா ஆகலனா
பழம் வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்கோ, கவர்ல 10 15 பழம் போட்டுக்கோ, பஸ் பஸ்ஸா கிளம்பிடும்.
போட்டுக்கோ. என் பொண்டாட்டி
10 ரூபாய்க்கு சப்போட்டா, 10 ரூபாய்க்கு சப்போட்டா.
ஏய் 10 ரூபாய்க்கு சப்போட்டா சப்போட்டாடா.
சப்போட்டா அடிக்காத, குழந்தை அழகப்பா.
ஏய் ஏய்
பால் சப்போட்டா.
பால் சப்போட்டாடா. டேய் நான் வளர்ந்து எங்க செல்வ வழக்கம் கொலை கொள்ளை கற்பழிப்பு வழிப்பறி கொள்ளை இதிலே கை தேர்ந்தவராக காலே கரி காலே.
கொலை கொள்ளை. ஐயா, வாழ வழி இல்லாத நமக்கு வழிப்பறி கொள்ளை செய்து அனுதினம் பிழைத்து வருகிறோம்.
என்னடா உண்மைதான் உண்மைதான்.
இன்று அமாவாசை.
அமாவாசை அம்மனுடைய ஆலயம் தெரிகின்றது.
அதோ பார்த்தாயா?
அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
யாதா அம்மன் மச்சிருக்காங்களாங்கண்ணா.
அம்மனுடைய ஆலயம் தெரிகின்றது.
அம்மன் ஆலயம் விலை உயர்ந்த பரவாயில்ல பச்சா
அங்கே செல்ல வேண்டும். தங்க நகைகளை களவாட வேண்டும். இந்த உருவத்தோடு சென்றால் நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள்.
சபா
ஆகையினால் முகமூடி கொள்ளைகளாக செல்ல வேண்டும்.
வழிப்பறி கொள்ளை.
புறப்படு போகலாம்.